Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ வாங்க பார்ப்போம். இப்போ வந்து ஆரி ஒர்க்கு போட்டு ப்ளவுஸ் தைக்கிறோம் இல்லையா, அந்த ஜாக்கெட்டில் வந்து புடவையில் இருக்கிற பார்டர் மாதிரி கையிலையும் இருந்துச்சுன்னா, சின்னதாக இருந்துச்சுன்னா அதில் ஆரி ஒர்க்கு போட்டுடலாம். இப்போ பொதுவாகவே ப்ளெயின் சாரியில் பார்டர் போட்டு அதே மாதிரி பார்ட்ரு கைக்கும் கழுத்துக்கும் வச்சு தைக்கலாம். இப்போ வந்து நல்ல சிவப்பு கலர் புடவை, ஆனால் ஜாக்கெட்டு பச்சையாக இருக்குது, அதே மாதிரி பார்டரும் பச்சையாக இருக்குது அப்படின்னா அந்த ஜாக்கெட்டில் வந்து நம்ம சிகப்பு கலரைத்தான் கழுத்துக்கும் கைக்கும் போட முடியும். அப்போத்தான் நல்லாயிருக்கும். மாற்றி மாற்றி போடணும். சில பேர் என்கிட்ட அம்மா பரவாயில்ல கோல்டில் போட்டுருங்கம்பாங்க. போட்டதுக்கப்புறம் என்னம்மா நல்லா இல்லைம்பாங்க. அவங்களுக்கு நான் எடுத்து சொல்லுவேன். இப்போ இந்த ஜாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது ஒரு டிசைனுக்காக தான் இதை நான் காட்டுறேன். இப்போ இந்த டிசைன் எனக்கு போட சொல்லியிருக்காங்க. இந்த சிகப்பு வருது பார்த்தீங்களா, அந்த பூவுக்கு இடையில அது எல்லாமே பார்டர் கலர் சூப்பராக இருந்துச்சு. கோல்டு ஜருகை சென்டரில் வந்து இந்த சிகப்பு கலரில் வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்து இந்த ஜாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஜிமிக்கியில் வருது பார்த்திங்கன்னா ப்ளூ கலரு. இதையெல்லாம் வந்து அந்த புடவையில் வேறு கலர் இருக்கும், நம்ம மாற்றி கொடுக்கணும். அதாவது ஆப்போசிட்டு கலர், எதிர் கலர். இப்போ இங்கிலீஷில் நானும் கொஞ்சம் கொஞ்சம் அது சாராளமாக சின்ன சின்ன வார்த்தைகள் வரும். அந்த மாதிரி இப்போ இந்த ஜாக்கெட்டுக்கு நான் வேறு டிசைன் தான் போட்டிருக்கேன். போட சொன்னேன், அவங்க என்ன டிசைன் நம்மளுக்கு சொல்கிறாங்களோ அனுப்பி வைப்பாங்களோ அந்த டிசைன் தான் போடுறேன். சில துணி பார்த்திங்கன்னா போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், நூல் நூலாக வரும், ரொம்ப கஷ்டப்பட்டுத்தே போடணும். இப்போ இந்த மேலே இருக்குது பாருங்கள், அதுதான் புடவை, இந்த டிசைன் இதைத்தான் போட சொல்லியிருக்காங்க. அவங்க செலெக்ஷன் பண்ணி கொடுக்குறது தான். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கெட்டு ப்ளெயினாக இருக்குது, அதாவது புடவையும் ஜாக்கெட்டும் ஒரே மாதிரி இருக்குது. இதே மாதிரி புடவை இன்னொன்று பார்ட்ரு வேறு, இது ஜாக்கெட்டு கலர் வேறு, அந்த மாதிரி வித்தியாசமாக வருது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், மாற்றி மாற்றி போட்டால் நல்லாயிருக்கும். சில பேர் கோல்டில் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சா வெறும் கோல்டு பார்டர் மட்டும் வருது, புடவையும் ஜாக்கெட்டும் ஒரே கலரில் இருக்குன்னா நம்ம பார்டர் கலருக்கு அதுலேயும் வந்து லைட்டு கோல்டு கலரு, அப்புறம் வந்து கொஞ்சம் டார்க்காக இந்த மாதிரி கோல்டுலேயே வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி நூல் போட்டு ஜாக்கெட்டில் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஜாக்கெட்டு பார்த்திங்கன்னா ப்ளெயின் சாரியில் இந்த மாதிரி டிசைன் போட்டால் நல்லாயிருக்கும். பார்டர் மேலே போட்டால் அவ்வளவு ஒரு அழகாக வரல. இருந்தாலும் இதை ஒருத்தவங்க போட சொல்லியிருக்காங்க, நான் சரின்னு சொல்லியிருக்கேன். எதுக்குன்னா அவங்களுடைய டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குல்ல, நமக்கு இப்படி தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறோம்.
இப்போ இந்த டிசைன்னு நாங்கள் போட சொல்லியிருக்கோம். இப்போ இந்த பார்டர் இருக்கு இல்லையா, அதாவது புடவையில், அதுக்கு வந்து இந்த டிசைனை நம்ம போட முடியாது. இருந்தாலும் அந்த நடுவில் சிகப்பு கலரில் இருக்கு இல்லையா, அது புடவை கலரில் என்ன இருக்கோ அதை வந்து இந்த பார்டரில் போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்துச்சு. இந்த டிசைனை அந்த பார்டரில் நடுவில் போட்டால் நல்லா இருக்குமா அப்படின்னு இருக்கிற நூலை அந்த புடவை கலரு இல்லை அந்த ஜாக்கெட்டு கலரு எதை போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்து இந்த சென்டரில் நிறைய ஜருகையாக இருக்குது பாருங்கள், கொடி கொடியாக பூ இருக்குல்ல, அதுக்கு கீழே இருக்கிற பார்டரில் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஜாக்கெட்டில் இருக்கிற அந்த கரும் நீலம் அந்த கலரில் ஒரு ஸ்டோன் கல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, இங்கிலீஷில் நானும் கொஞ்சம் பேசிக்கிறேன். அதை வந்து இந்த பார்ட்ரு பூ போட்டுட்டு சென்டரில் வைக்கணும். அப்போ பார்க்குறதுக்கு நல்ல அம்சமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படியே நான் பண்ணிகிட்ருக்கப்பா எல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. இன்னும் நிறைய தைக்கணும்னு ஆசை, ஆனால் உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.